ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு செய்கிறது மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வேணும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிங்களா? அப்போ இந்த ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து பிரெட் ஸ்லைஸ் வந்து ஒரு 5 ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிரெட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கையை வச்சு உதுத்து எடுக்கணுன்னாலும் உதுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் ரவை போடுறேன். நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் 1 ஸ்பூன் வத்தல் பொடி போடுறேன். அரை ஸ்பூன் கறி மசாலா போடுறேன். அரை ஸ்பூன் பெப்பர் பொடி. இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு முதல்ல எல்லாம் நல்லா ப்ரெட்டில் மிக்ஸ் ஆகணும். அதனால் கையை வச்சு நல்லா அழுத்தி எல்லா பக்கமும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. அந்த வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைய போகிறோம். தண்ணி வந்து ஊற்றி பிசையக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பிசைஞ்சிட்டு எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டி ரோல் மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டாக உருட்டுனாலும் உருட்டிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து உருட்டி எல்லாத்தையும் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்ச பிறகு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போனாக்கி வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்க ரோலை வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகி வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். கலர் மாறி வரும்போது திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்றது வர பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். தீ வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடாதுங்க. மீடியம் தீயிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக பொரித்து எடுங்க. இப்போது எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாச்சு. இதை வந்து வெளியே எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கெச்சப் அல்லது மயோனிஸ் கூட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.